சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி epfo பயனாளர்களுக்கு குட் நியூஸ். இனி பிஎஃப் அக்கவுண்ட் இருக்கா? ரூல்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, என்னன்னு பாருங்க. இனி எல்லாமே ஈஸி தான். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேலையை விட்டு வெளியேறும் ஊழியர்கள் பிஎஃப் பணத்தை எடுப்பதற்கான விதிமுறையில் உள்ள சிக்கல்களை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது epfo தீர்த்து வைத்துள்ளது. தங்கள் வேலையை விட்டு வெளியேறி சொந்தமாக தொழில்களை தொடங்க திட்டமிடும் ஊழியர்களுக்கு இந்த மாற்றம் பெரும் நிவாரணத்தை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு ஊழியர் தனது வேலையை விட்டு வெளியேறிய உடனேயே தனது பிஎஃப் கணக்கில் எழுபத்தி ஐந்து சதவீதத்தை எடுக்கலாம் என்று தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தெளிவுபடுத்தியுள்ளது. ஊழியர் ஒரு வருடம் வேலை இல்லாமல் இருந்த பிறகு மீதமுள்ள நிலுவைத் தொகையை திரும்ப பெறலாம். முன்னதாக epfo அறங்காவலர் குழுவின் கூட்டத்தை தொடர்ந்து பனிரெண்டு மாத ஓய்வுக்கு பிறகுதான் முழு பணத்தையும் எடுக்க அனுமதிக்கப்படும். epfo இந்த அறிக்கைகளை தவறானவை என்று நிராகரித்துள்ளது. பழைய விதிமுறையின் கீழ் ஒரு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி உறுப்பினர் எந்த காரணத்திற்காகவும் இரண்டு மாதங்கள் வேலையில்லாமல் இருந்தால் அவர்கள் தங்கள் பிஎஃப் மற்றும் ஓய்வூதிய அதாவது இபிஎஸ் கணக்கிலிருந்து முழு தொகையையும் எடுக்கலாம். இருப்பினும் ஓய்வூதிய கணக்கிலிருந்து திரும்ப பெறும் காலம் இப்போது இரண்டு மாதங்களுக்கு முன்பு இருந்ததை விட முப்பத்தி ஆறு மாதங்களாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டதாக வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தெளிவுபடுத்தியுள்ளது. பழைய விதியின் கீழ் ஓய்வூதிய பெறுவதற்கான தகுதியை பெற பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியான சேவை தேவை. மீண்டும் மீண்டும் பணம் எடுப்பது இந்த கட்டாய சேவை காலத்தை தடுத்திருக்கும். மேலும் ஊழியர் ஓய்வூதிய பலன்களை பெற முடியாமல் தவித்தனர். இது தொடர்பாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா தனது எக்ஸ் பதிவில் epfo விதிகளில் செய்யப்பட்ட சீர்திருத்தங்கள் ஊழியர்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் என்று பதிவிட்டுள்ளார். புதிய விதிகள் அவர்களின் பிஎஃப் மற்றும் ஓய்வூதிய நிதிகளில் இருந்து முன்கூட்டியே நிதியை எடுக்கும் போக்கை கட்டுப்படுத்துவதன் மூலம் ஊழியர்களுக்கு பயனளிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. பணம் எடுக்கும் காலத்தை நீட்டிப்பது அவர்களின் பிஎஃப் கணக்குகளை மூடுபவர்களின் எண்ணிக்கையை முற்றிலுமாக குறைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் ஒரே யுஏஎன் அதாவது யூனிவர்சல் கணக்கு எண் நம்பருடன் இணைக்கப்பட்டிருப்பதை உறுதி செய்யும். வேலையில்லாத உறுப்பினர் இரண்டு மாதங்களுக்குள் மீண்டும் வேலை பெற்றால் அவர் இடையூறு இல்லாமல் epfo திட்டங்களில் தொடர்ந்து சேருவார். இது அவர்களின் சேவை காலத்தை தொடர்ந்து கணக்கிட அனுமதிக்கும். மேலும் அவர்கள் ஓய்வூதியத்திற்கு தகுதியுடையவர்களாக இருப்பார்கள். புதிய விதிகள் கல்வி அல்லது வேலையின்மைக்கான பணம் எடுக்கும் வரம்புகளையும் எளிதாக்கியுள்ளதாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு தெரிவித்துள்ளது. சிறப்பு சூழ்நிலைகளில் ஊழியர்கள் வருடத்திற்கு இரண்டு முறை எந்த கேள்வியும் இல்லாமல் முழு தகுதியான தொகையையும் எடுக்கலாம். மேலும் பிஎஃப் கார்பஸில் இருபத்தி ஐந்து சதவீதம் ஓய்வூதிய நிதியாக ஒதுக்கப்படும். உறுப்பினர்கள் பனிரெண்டு மாத சேவையை முடித்திருந்தால் எந்த நேரத்திலும் தங்கள் தகுதியான இருப்பில் நூறு சதவீதம் திரும்ப பெறலாம். அதோடு முந்தைய ஐந்து முதல் ஏழு ஆண்டு வரம்புடன் ஒப்பிடும்போது திருமணம் மற்றும் வீட்டு வசதி போன்ற நோக்கங்களுக்காக ஒரு வருட இடைவெளியில் ஊழியர்கள் இப்போது தங்கள் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து பணத்தை எடுக்க முடியும். அதன்படி சிறப்பு சூழ்நிலைகளில் நிதியை எளிதாகவும் எந்த ஆவணமும் இல்லாமல் எடுக்கலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.